வணக்கம். போக்சோ குற்றவாளிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி செல்வம் உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் நாயகனை பெரியார் கிராமத்தை சேர்ந்தவர் அருள். கூலி தொழிலாளியான இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதனை வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவதாக மிரட்டியதால் சிறுமி யாரிடமும் கூறவில்லை. நாளடைவில் சிறுமியின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தபோது சிறுமி கர்ப்பமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் ஜெயங்கொண்டம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் போலீசார் அருளை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதுகுறித்த விசாரணையில் போக்சோ குற்றவாளி அருளுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 20,000 அபராதமும் விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி செல்வம் உத்தரவிட்டார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தாருக்கு 4 லட்சம் இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.